பேருள்ளம் கொண்ட பெருமகனாரே, திரையுலகை வலம் வந்த தென்னாட்டு சிங்கமே, திரையுலகை வலம் வந்த தென்னாட்டு சிங்கமே, கரை வேட்டி கட்டி கட்சி பணிபுரிந்த எங்கள் கருவிழி காவியமே, திரைத்துறையில் வாஞ்சிநாதனாய் கட்சி பணியில் வல்லரசுவாய் வலம் வந்த எங்கள் அக்னி பறவையே, இனி உம் விடியல் எப்போது? இல்லை என்று வந்தோர்க்கு அள்ளி கொடுத்த அன்பு நேயமே, பசி என்று வந்தோர்க்கு வயிற்று பசி போக்கிய பண்பாளரே, இனி உம் விடியல் எப்போது? உம் அக்னி பார்வையால் ஆட்சி கண்ட ஆனஸ்ட் ராஜே, கர்ஜனை குரலால் கட்சி புரிந்த கஜேந்திராவே, இனி உம் விடியல் எப்போது? தன்னலம் காணா பொதுநலம் கருதி கட்சி புரிந்த எங்கள் கருப்பு நிலாவே, ஏற்றத்தாழ்வு காணாமல் எல்லோரையும் சமமென பாவித்த எம் மணி மகுடமே, நீர் மறைந்தாலும் நின் புகழ் நீங்கா நினைவுகளாய் எம் நெஞ்சில் என்றும் நிலைத்திருக்கச் சென்ற புன்னகையரசே, காவிய தலைவனே, உம் பொற்பாத கமலங்களில் இந்த dhanuvin kaviyamத்தின் கண்ணீர் பூக்களை காணிக்கையாக்குகின்றேன்.